அரசு முழு பாதுகாப்பு அளித்தால் அதிகமான மக்கள் அமர்நாத் யாத்திரை செல்வார்கள் என்று கரூரைச் சேர்ந்த டாக்டர் தம்பதியினர் தெரிவித்துள்ளனர். காஷ்மீரில் தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டதால் ஏற்பட்ட கலவரத்தில் இருவரும் சிக்கி உயிர் பிழைத்து சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளனர். தங்களின் திகில் அனுபவத்தை நம்முடன் பகிர்ந்து கொண்ட அவர்கள் சாவின் விளிம்பு வரை சென்று வந்ததாக தெரிவித்தனர். மறக்க முடியாத இந்த பயணம் குறித்து டாக்டர் தம்பதியினர் நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
போகிற வழியிலேயே என்ன ஆச்சு அப்படின்னாக்க, ஒரு எங்கள் வண்டியை வந்து நிப்பாட்ட வச்சுட்டாங்க. இளைஞர்கள் ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. அவங்க கையில் பெரிய பெரிய கல் கட்டை எல்லாமே இருந்தது. அவங்க பஸ்ஸு உள்ளேயே கூட ஏறிட்டாங்க. ஏறி எங்களெல்லாம் பார்த்துட்டு மெட்ராஸீஸ் மெட்ராஸீஸ் அப்படின்னு கத்தி அவங்க வந்து ஹிந்தியில் சொன்னாங்க. எங்கள் ஆட்களில் வந்து ரெண்டு மூணு பேர் இறந்துருக்கிறப்போ உங்களுக்கு வந்து யாத்திராலாம் தேவையா, உடனே ஜம்முவுக்கு திரும்பி நீங்கள் போயிடுங்க, இல்லைன்னா உங்களை நான் உயிரோடு எரிச்சிடுவேன் அப்படின்னு அவங்க எங்களை பயமுறுத்த ஆரம்பித்தாங்க. நல்லவேளை எங்கள் டிரைவர் வந்து அவங்க காலில் உடனே விழுந்து, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் தெரியாத்தனமாக வந்துட்டோம், இப்போவே நாங்கள் இப்போ புறப்பட்டு நேராக பால்டால் போகாமல் நாங்கள் திரும்பிடுறோம் ஜம்முக்கு அப்படின்னு முறையிட்டார். ஆனால் நைட்டு பூரா எங்களுக்கு வந்து இன்செக்யூரிட்டி தான் இருந்ததுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக குண்டு சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. அதாவது அந்த தீவிரவாதிகளும் எங்களை அட்டாக் பண்ண வர இந்த மிலிட்ரிக்காரங்களும் திருப்பி அவங்கள லைட் மிஷின் கன் வச்சு மறுபடியும் அவங்கள துரத்த இப்படியே இருந்ததுங்க. எங்களுக்கு நைட்டு பூரா சவுண்டு கேட்டே இருந்தது. ஆனால் விடிய விடிய தான் அந்த சவுண்டோட ஃப்ரீக்குவென்சி அதிகமாச்சுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வெடிக்கிறது வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டியெல்லாம் ஆக ஆரம்பிச்சுங்க. நைட் ஸ்டே வந்து நாங்கள் பஸ்ஸில் தான் இருந்தோம். ஒரு சில பேருக்கு தான் டென்ட்டு வசதி இருந்தது. மறுநாள் காலையில் வந்து நாங்கள் காலை கடன்லாம் முடிச்சுட்டு டீ காஃபிலாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு இது பண்ணுறப்ப தண்ணி வந்து இல்லாமல் போச்சுங்க. கரண்ட் வந்து நைட்டு ஃபுல்லாக கிடையாதுங்க. அப்புறம் ஃபோன் வந்து கம்ப்ளீட்டாக டெட்டு, நெட் ஃபெசிலிட்டியும் எதுவுமே கிடையாதுங்க.
இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கடவுளை தான் நம்பி கிளம்பினோம். அதே போல் அந்த கடவுளே உங்கள் மூலியமாக எங்களுக்கு உதவி பண்ணி மீடியா, நம்ம government, central government, state government மூலியமாக எங்களுக்கு கடவுள் கடவுளை யாரும் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் உங்கள் மூலியமாக நாங்கள் கடவுளை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் இந்த ஒரு ப்ரொடெக்ஷன் எப்போவுமே ஜனங்களுக்கு கொடுத்து கூட்டு போனால் இன்னும் அதிக அளவில் மக்கள் பயனடையலாங்கிறது தான் எங்களோட விருப்பம்.